ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து twenty four bar seven task அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டாங்க. ஸோ அதில் SECRET TASK ஏதாவது இருக்குமா அப்படின்ற மாதிரி நேற்று வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் நமக்கு கிடைச்ச அப்டேட்டின் படி பிரஜனும் கானா வினோத்தும் பிக் பாஸ் கொடுக்கல SECRET TASK, இவங்களே சீக்ரெட் டாஸ்க்காக ஒரு விஷயம் வந்து பிளான் பண்ணாங்க. அதாவது நீ ஒரு இதை எடுத்து கொடு எனக்கு நெக்லஸை, நான் உனக்கு எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ நான் முதல் கொடுத்தேன்னா அடுத்த நாள் நீங்கள் எனக்கு கொடுத்துடணும். இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சுட்டு அப்புறம் நம்ம ஒரு ப்ளே பண்ணி நாமினேஷன் யார் வரலாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு நம்ம வந்து ரெண்டையும் தனியாக வச்சுக்கலாம், இல்லை கண்டுபிடிச்ச மாதிரியே வச்சுக்கலாம், இல்லை ரெண்டையும் திருப்பி மாற்றி வச்சுக்கலாம், எல்லோரும் நாமினேஷன் போகலாம். பட் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ப்ளே பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான். சரி, பார்வதி வந்து நேற்று இந்த லைவ் ஸ்டாப் பண்ணாங்க தெரியுமா? அப்போவே அவங்களுடைய டீமுக்கு பிக் பாஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஜெயிக்க வச்சிட்டாங்க. ஏன்னா லைவ்ல அதை காட்டல, எபிசோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டல, ப்ரொமோவில் தான் வந்துச்சு இந்த மாதிரி ஒம்பது பாயிண்ட் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அது நாளைக்கு திருப்பி கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு யோசனையாக இருந்துச்சுல. ஆனால் டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. லைவ் நாற்பது நிமிஷம் நிப்பாட்டினாலும் அந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு. அது எப்படி திடீர்னு முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வருதா? அதான் எனக்கு வந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணி இந்த சினிமா மாடர்ன் இவங்களுக்கு வந்து பார்வதி அண்ட் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிக்கிற அந்த வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ இதை கொடுத்த அவங்களுக்கு இன்னொரு SECRET TASK கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, இவங்க டீமை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா. சரியா? ஸோ யாரையாவது வந்து கூப்பிட்டு நீ வந்து அவங்கள கேன்வாஷ் பண்ணியோ இல்லை வந்து நாமினேஷன்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லியோ ஏமாற்றி ஏதோ ஒன்று பண்ணி ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவும் நம்ம பார்வதியும் பேசுனதை நம்ம கேட்டோம். அதாவது ரெண்டு பேரும் பேசுகிறப்ப இந்த டாஸ்க் ஏன் வந்து பாதியிலே பிக் பாஸ் நிப்பாட்டினாரு, அது இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ நமக்கு காட்டப்படுற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எடிட்டட் தான், லைவ் கிடையாது, ஒரு நாள் முன்னாடி நடந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் பட் இவ்வளோ கேவலமாக பச்சையாக மாட்டிக்கிற மாதிரி ஒரு தப்பை வந்து பிக் பாஸ் டீம் வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ஐயமாக இருக்குது. ஒரு பயம் ஏற்படுது, என்னடா இந்த ஷோ வந்து ஜெனுவிட்டி வந்து இல்லாமல் இருக்கே. ஓகே, அது வந்து நமக்கு வந்து தோணுது கரெக்டாக. இன்னொரு சைடு பார்வதிக்கு நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் சுற்றி நைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்வதியை ட்ரிகர் பண்ணிடணும், ஒரு சண்டையை உருவாக்கிடணும், ஒரு பெரிய சண்டையை போட்டுடணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து எப்படி பிரேக் பண்ணி பார்வதி வந்து ஹை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்னும் நிறையா புதுசு புதுசாக யோசிச்சாங்க பார்வதி பொறுத்த வரைக்கும். எல்லாரும் வந்து முதல்ல என்ன சொன்னாங்கன்னா ஷிஃப்ட் மாதிரி இங்கே வந்து படுத்துட்டு அடுத்து அடுத்து அப்படி எடுத்துக்கலான்றாங்க. முதல் பார்வதி என்ன சொன்னாங்கன்னா இங்கேயே படுத்துக்கலாம், நம்ம வந்து போயிட்டு போயிட்டு வந்தோம்னா நம்ம எப்படியாச்சும் மிஸ் பண்ணிடுவோம். இது வந்து எங்கேயாவது சத்தம் கொடுத்தா கூட நமக்கு வந்து ஏதாவது லைட்டாக சத்தம் கொடுத்தாலும் எந்திரிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு கேஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாயிண்ட், சரியா? அது மட்டும் இல்லாமல் எல்லாம் கணிச்சிட்டாங்க, நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க. ஸோ அப்போ யாராவது வந்து முழிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டீம் வந்து ரெண்டு மணி நேரம் தூங்கிக்கலாம், விக்ரம்லாம் வந்து சுபிக்ஷாலாம் வந்து ரெண்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூங்கிட்டு வந்து நாங்கள் வந்து உட்காந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ இதில் யார் நகையை எடுக்க போகிறா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ முதல் வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி பிளானை போட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டையை மூட்டிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அது திவ்யா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. லைவ்ல வந்து நிப்பாட்டினாங்கல்ல, அப்போ காண திவ்யா சண்டை வந்துச்சு. அப்போயே அந்த பிளானை வச்சுட்டு வரலாம்னு சொல்லி யோசிச்சாங்க. அப்போ வந்து அது திவ்யா வேணான்ட்டாங்க. அதுக்கடுத்து நிறைய பிளான்ஸ் போட்டாங்க, இந்த மாதிரி சண்டை போடலாம் அப்படி இப்படின்ட்டு. கடைசி யாருமே ஒத்துழைக்கல. அப்புறம் கடைசி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போது அசர்றப்ப, அதாவது நாலஞ்சு மணிக்கு அசர்றப்ப நம்ம வந்து தூக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ பிரஜன் தலைமையில் முத நகையை வந்து திருடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, சரியா? இதை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மணி வந்து நைட்டு, சரியா? நான் உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் காலைல கூட எதாவது நடந்தால் என்னை மன்னிச்சிருங்க, தெரியாது. பட் நான் என்னுடைய கணிப்பின்படி நகை திருடுவது அப்படிங்கிறது பிரஜனுடைய டீம் முதல் இனிஷியேட் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஏன்னா நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து பிளான் பண்ணுறாரு அப்படிங்கிறது பிரஜனுங்கிறது பார்க்க முடியுது, ஓகேங்களா? அப்புறம் வந்து பிரஜனும் திவ்யாவும் ஒரு பிளான் வந்து போடுறாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு ரெண்டு பேரும் லாக் பண்ணிட்டோம்னா நம்ம நம்ம ஆளுங்களே ஒருத்தன் போய் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து ஒருத்தன் வந்து தடுக்க வந்தாலும் சரி இல்லை எது வந்தாலும் சரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதாவது இவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரில, எடுக்கும்போது எவனாவது ஒருத்தன் பார்த்தா கூட நீங்கள் அவுட்டு தான், அதை பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஓகேங்களா? எடுக்கும்போது பார்த்தாலே அவுட், அவனை சிறை பிடிக்க வேண்டியதான் வேலை. ஸோ அப்படி நீங்கள் வந்து அவனை கண் கலங்க வச்சு இல்லை கண் அசர வச்சு நீங்கள் தூக்கணும். எனக்கு என்னமோ பிரஜன் வந்து இப்படி பிளான் போடுறத பார்த்தா பிரஜன் இதுலேருந்து யாராவது தூக்கிடுவாங்க போல, இவங்க பேசி பேசி டைட்டாக தூங்கிடுவாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.